Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். Poonam chiffon sarees lace பார்டருங்க. 310லேருந்து 750 ரூபாக்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன். ஸோ எனக்கு பார்த்தோன்னே இந்த பாந்தினி கலெக்ஷன் ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. அதில் பார்டர் சாரியோட ரொம்ப அழகாக இந்த கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க, பார்டர் எம்ப்ராய்டரியோட. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம பாந்தினி பாந்தினின்னு தேடும் போதெல்லாம் கிடைக்காது. ஸோ இன்றைக்கி வந்து அந்த ஹேங்கரில் வந்து அந்த பாந்தினி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ காட்டலாமே அப்படின்னு அந்த வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ரேட் வந்து பார்த்திங்கன்னா 700 ரேஞ்சஸில் இருக்குங்க. வித் உங்களுக்கு எம்ப்ராய்டரி பார்டர் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. சாரீ வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஷிஃபான் அப்படிங்கும்போது டிரான்ஸ்பரன்சி இருக்கும். ஸோ நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து கட்டிக்கணும். க்ரீன் இது, அதிலே ரெட் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் ஆரஞ்சு. ஸோ லேஸ்லேயே வந்து உங்களுக்கு ஆரஞ்சு பேஸில் வரக்கூடிய சாரீ. அடுத்து அழகான ராமர் பச்சையில் இருக்குது பாருங்கள். ப்ளூ, பிங்க்கு எல்லாமே 700 ரேஞ்சஸில் இருக்குது. Yellow, red and yellow combination, orange, lace border ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து இந்த வெறும் ஆரஞ்சில் இருக்குது சாரீ, பட் இந்த மாதிரி லேஸ் இல்லாமல் லேஸ் பார்டரோட ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்கள், எல்லோ அண்ட் ரெட் காம்பினேஷன், இது ரெட் சாரீ. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாந்தினி கலெக்ஷன்ஸ். ஸோ இதில் வந்து ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்து அந்த க்ரீன் பார்ப்போம் வாங்க. அந்த க்ரீன் சாரீ காட்டுங்கக்கா. ஸோ பாந்தினிலே வந்து எம்ப்ராய்டரி பார்டர் ரொம்ப அழகாக இருக்குது. ஓகேக்கா, ஓகே. இது வந்து 640 தான். ஓகேக்கா. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் புது புது வெரைட்டிஸ்லாம் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.